அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
நல்ல வேலைக்கா, கிச்சனில் யாருமே இல்லை. சீக்கிரமாக காஃபி போட்டல, குடுக்கா, நான் எடுத்துகிட்டு போகிறேன். லூசு, நீ எடுத்துகிட்டு போனால் அவன் குடிப்பானாடி. நீ அமைதியா இரு, அனு வருவா, அவகிட்ட கொடுத்து அனுப்பலாம், சரியா? ம் சரிக்கா. அக்கா கூப்பிட்டீங்களா? அது ஒன்றும் இல்லைம்மா அனு, சந்தோஷ் ஏதோ தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தானாமா, அதாம்மா அவனுக்கு காஃபி போட்டிருக்கேன், நீ கொண்டு போய் கொடுத்துட்றியா? <laughs> என்னக்கா நீங்களே கொண்டு போய் கொடுக்கலாமே. அது ஒன்றும் இல்லை அனு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அது இல்லாமல் அங்கே ரூமில் அர்ஜுனும் இருப்பார் இல்லையா, அதான் நான் எப்படி போய் கொடுக்கறது? நீயா இருந்தால் போய் கொடுத்துருவல்லம்மா, அதான் நீயே கொண்டு போய் கொடுத்துறியா? ஓ அப்படியா, சரிங்கக்கா கொடுங்க.
டேய், இந்த ஐஷு எங்கடா போனா? காலையில இருந்து பார்க்கவே இல்லையே. அவ்வளோ அணுவும் தானே ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க, அதான். ஓ சரி சரிடா, எப்படியோ ஒன்று ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக பழகுனாங்கன்னா ஓகே தான். ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு நீ பிரியாவை பார்க்க போலியா என்ன? என்னடா கிண்டலா? கிண்டல்லாம் இல்லைடா, நேற்று கூட போய் பிரியாவை பார்த்துட்டு வந்தல்ல, அதான் கேட்டேன். நேற்று எப்படியோ உன்னை சமாளிச்சுட்டு போயிட்டேன்டா, ஆனால் இன்னைக்கு எப்படி முடியும்? இன்னைக்கு எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. சரி விடு, இன்னும் ஒரே நாள் தானே, பார்த்துக்கலாம். <laughs> சரிடா மச்சான், நீ எதுக்கு வெயிட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதா? ஓ, என்னை மட்டும் கிண்டல் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள்? இங்கே பாருடா, உன்னோட கதை வேற என்னோட கதை வேற, அதெல்லாம் இப்போதைக்கு இல்லை. ஓ, நானும் பார்க்க தானே போகிறேன்.
என்ன லட்சுமி, நாளைக்கு நலங்கு வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல்ல? இல்லை காலையில் வரையும் எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பீங்களா? <laughs> எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சத்த, இந்த பூ மட்டும் கட்டி முடிச்சா அவ்வளோதான். மற்றபடி என்னங்கத்த வேலை, வீட்டிலே சிம்பிளாக தானே நலங்கு வச்சு மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம், அதனால் ஒன்றும் இல்லைங்கத்த. அட என்ன லட்சுமி, என் நாத்தனாருக்கு சிம்பிளாக நடத்துவோம் நான் நினச்சிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அண்ணா பாரு வெளியே வந்து தடபுடலாக மேடை போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா? என்ன நீ சொல்கிறீங்க? வெளியில அதான் பூ டெக்கரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. பின்ன என்ன நீ, என்னோட தம்பி கல்யாணம் அவ்வளோ சிம்பிளாக நடந்துருமா? அவனுக்கு நலங்கு வைக்கிறதுலேருந்து மண்டபத்தில் ரிசப்ஷனு கல்யாணம் எல்லாமே கிராண்டாக தான் நடக்கும். நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்க. அப்படியாம்மா ராதிகா, பார்த்துடலாமே, என் நாத்தனாருக்கு சிறப்பாக நடக்குதா இல்லை உன் தம்பிக்கு சிறப்பாக நடக்குதான்னு. என்னது இது, ரெண்டு பேர் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர் கல்யாணமும் ஒரே வீட்டில் தானே நடக்க போகுது, அப்புறம் என்ன? என்னம்மா அனு, இந்நேரத்துக்கு யார் காஃபி கொண்டு போகிற? சந்தோஷ் அண்ணாக்கு ஏதோ தலைவலின்னு காஃபி கேட்டாராமா, அதான் ராணி அக்கா வந்து கொடுக்க சொன்னாங்கக்கா. அப்படியா, சரிம்மா போய் கொடுத்துட்டு வா போ. ஆ சரிங்கக்கா. ஆஹா, என்ன கல்யாண பொண்ணு ஒரே ஜாலியாக தான் இருக்க போல. இதே வீட்டில் உன் மாப்பிள்ளையும் இருக்காங்க, அப்பப்போ ரொமான்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு போலயே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. என்னம்மா அனு, என் தம்பி என்ன சொல்கிறான்? ஆ எதை பற்றி கேட்குறீங்க அண்ணி, எனக்கு புரியலையே. <laughs> நிஜமாவே உனக்கு புரியலை? ம் நல்லா தான் உன்னை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கான். அச்சோ சும்மா இருங்க அண்ணி. சரி சரி, நான் இதை போய் கொடுத்துட்டு வரேன், பாய்.
அடடே வாமா அனு, என்ன இந்த பக்கம்?
இல்லைண்ணா, நீங்கள் தான் ஏதோ தலைவலிக்குதுன்னு சொன்னீங்களாமே. ராணி அக்கா தான் காஃபி போட்டு உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
என்னது, நான் தலைவலிக்குதுன்னு சொன்னனா? நான் காஃபி கேட்கவே இல்லையேம்மா.
அப்படியா? எனக்கு தெரியலையேண்ணா, அவங்க தான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டாங்க.
ஓ சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எனக்கும் லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் தான் நானும் நினச்சேன். சரி சரி குடுமா.
சரிண்ணா, நான் கிளம்புறேன்.
ஓய் என்ன மேடம், அவனுக்கு மட்டும் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறீங்க, எனக்கு காஃபி?
இல்லை, அது ராணி அக்கா போட்டு வச்சு நீ கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, அதனால தான் கொண்டு வந்தேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் போய் கொண்டு வரேன்.
ஓ, நான் சொன்னாதான் காஃபி கொண்டு வருவீங்க, அது உங்களுக்கா தோண வேண்டாமா? என்னடா நாம அவரோட ஃப்ரெண்டு கொண்டு போய் கொடுக்குறோமே, அவரும் அங்கே தானே இருக்காரு, அவருக்கும் ஒரு காஃபி கொண்டு போய் கொடுக்கலான்னு உனக்கு தோணலை பத்தியா? <laughs> என்னடா மச்சான் பொறாமையோ?
சரி இருங்க, நான் உங்களுக்கு போய் கொண்டு வரேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆமாம், உனக்கு அப்படி என்ன வேலை, இப்போவே எதுக்கு கிளம்புற? கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு போலாமே. டேய் இங்கே நானும் இருக்கேன், உங்கள் ரெண்டு பேருக்கு ரொமான்ஸ்க்கு நான் நடுவில் எதுக்குடா, நான் வேணா கிளம்பிட்டுமா?
ஆ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் மாடிக்கு போய் ஐஷுவை பார்க்கணும். ஐஷு வர சொல்லியிருந்தாங்கண்ணா.
ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா, நீ போ. என்னடா உனக்கு? அதை நான் கேட்கணும். சாருக்கும் இப்போ லைட்டாக காற்று வாங்கணும் போல இருக்குமே, அதனால மாடிக்கு போகணும்னு தோணுமே. ச்சே, இதுதான்டா உயிர் தோழன்கிறது. நான் மனசுல நினைச்சதை நீ கேட்டுட்ட பத்தியா? ஏய் நீ என்ன வேணாலும் பண்ணி இப்படி குழஞ்சு மட்டும் பேசாத, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு கிளம்பு. சரிடா மச்சான், thank you, நான் போயிட்டு வரேன். நீ நல்லா நிம்மதியாக காஃபி குடிச்சிட்டு பிரியா கிட்ட கடலை போட்டு அப்புறம் தூங்கு, நான் வந்துடுறேன். என்னடா வெறுப்பேத்ரியா? என்னால் கடலை மட்டும்தானே போட முடியும், கிளம்பு கிளம்பு முதல்ல இங்கேருந்து. சரி, அவன் அவன் வேலையை பார்க்கட்டும், நம்ம காஃபியை குடிச்சிட்டு பிரியா கிட்ட பேசுவோம் கொஞ்ச நேரம்.
ஐஷு இங்கே தான் இருக்கிறதா சொன்னாங்க. ஒருவேளை நாம் வர லேட் ஆனோடனே போய் படுத்துட்டாங்களோ? சோ ச்சே, கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம். சரி, அதான் ஐஷு இல்லையே, நாமளும் கிளம்புவோம்.
ஓ, இவ இங்கே தான் இருக்காளா? வரேன்டி கல்யாண பொண்ணு, வரேன். என்ன அனு இங்கே இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஐஷுவை பார்க்கலான்னு வந்தேன். அவங்க இங்கே தான் வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க காணோம், அதான் சரி நானும் கிளம்பலான்னு. நீங்கள் இன்னும் தூங்கலையா?
இல்லைப்பா, புது இடம் இல்லை, அதனால எனக்கு தூக்கம் வரல. நீங்கள் ஏன் என்னை நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? என்னை ஸ்வேதானே கூப்பிடுங்க.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னை விட பெரியவங்களாக தானே இருப்பீங்க. எப்படி உங்களை பேர் சொல்லி கூப்பிடுறது? அது மரியாதையாக இருக்காது இல்லையா?
அட என்னம்மா நீ, நோ ஃபார்மாலிட்டிஸ் இப்படிலாம் பார்த்தா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
<laughs> சரி, ஓகே ஸ்வேதா. சரிங்க ஸ்வேதா, நானும் போய் படுக்கிறேன், நீங்கள் போய் படுங்க.
இல்லை அனு, புது பிளேஸ் இல்லை, அதனால எனக்கு தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு கிளம்புறீங்களா?
அப்படியா? ம் ம் சரிங்க, சொல்லுங்கள்.
அப்புறம் அனு, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? உங்களுக்கும் அர்ஜுனுக்கும் லவ் மேரேஜாமே?
அது லவ்னு சொல்ல முடியாது, பட் லவ் கம் அரேஞ்சுன்னு வச்சுக்கலாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். நீங்கள் இந்த வீட்டில் அர்ஜுனோட ரெண்டாவது அண்ணியோட தங்கச்சி இல்லை?
ஆமாம் ஸ்வேதா.
ஆமாம் அனு, நானும் வந்ததுலேருந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்கள் அக்கா எதுவும் உங்ககிட்ட அவ்வளோவா பேசுகிற மாதிரியே தெரியல. ஏன் உங்கள் அக்காவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டையா? அதே மாதிரி அர்ஜுனோட அம்மாவும் உங்ககிட்ட எதுவும் பேசுகிற மாதிரியே தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்வேதா.
நாம அனு கிட்ட பேசலான்னு வந்தா இவ என்ன பேசிட்டு இருக்கா அனு கிட்ட?
அட, நான் எல்லாமே கேள்விப்பட்டானோ. நீங்களும் அர்ஜுனும் லவ் பண்ணுறது உங்கள் அக்காவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பிடிக்கலையாமே, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே. ஏன்னு உங்களுக்கு இந்த மாதிரி வேலைலாம்? உங்கள் அக்கா பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா என்ன? நீங்களே அம்மா அப்பா இல்லாமல் இருக்கீங்க, அவங்க கூட தானே வந்து இங்கே இருக்கீங்க. வந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணால் எந்த அம்மா ஏற்றுப்பாங்க?
இவ என்ன அனு கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு நிக்கிறா?
ஏங்க, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். உங்களுக்கும் அம்மா அப்பா இல்லை, நீங்களே அக்காவோட ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து இருக்கீங்க. அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு போனவங்க உங்களை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்னென்னா அவங்க வீட்டு பையன் மேலேயே ஆசைப்பட்டு அவனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் இது பேராசையாக இல்லையானோ?
இல்லை ஸ்வேதா, வீட்டில் எல்லாரோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது.
<laughs> என்னானு இவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுக்காக உடனே எல்லாரும் முழு மனசோடு ஏற்றுக்கிட்டாங்கன்னு எப்படி நினச்சிங்க? என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற பொண்ணு கிடையாது. நீங்கள் லவ் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ஏனோ தானோ தான் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ பெரிய வீடு, அவங்க கொஞ்சம் கூட வரதட்சணையே இல்லாமையா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்க? கண்டிப்பாக நிறைய டௌரி வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. நீங்கள் என்னென்னா அது எதுவுமே கொண்டு வராமல் இதே வீட்டில் இருந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் எப்படி அவங்க அம்மாவுக்கு உங்களை பிடிக்கும்? அவங்க எப்படி உங்களை ஏற்றுப்பாங்க? கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்க மாட்டாங்கங்க. ஏங்க இந்த மாதிரி வேஸ்ட்டாக ட்ரை பண்ணுறீங்க?
ஒருவேளை இந்த ஸ்வேதா சொல்கிற மாதிரி வீட்டில் எல்லாரும் அவர் ஆசைப்படுறாங்கன்றதுக்காக தான் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களோ? முழு மனசோட யாரும் நம்மளை ஏற்றிருக்க மாட்டாங்களோ? சொல்லப்போனால் நாமளும் எந்த நகையுமே கொண்டு வரலல்ல, அப்போது அத்தை நம்மளை லைஃப் லாங் ஏற்றுக்கவே மாட்டாங்களா?
நல்லா கொளுத்தி போட்டாச்சு. இவகிட்டலாம் அதிகாரமாலாம் பேசினா வேலைக்காகாது, இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசினா தான் வேலைக்காகும். டே அர்ஜுன், உன்னை எவ்வளோ துரத்தி துரத்தி நான் லவ் பண்ணேன், என்ன வேண்டான்னு சொல்லிட்டு நீயா ஒருத்தியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவ, நான் பார்த்துக்கிட்டு சும்மாவாடா இருக்கணும்? எனக்கு நீ வேண்டவே வேண்டாம். ஆனால் அதே மாதிரி நீ ஆசைப்பட்ட பொண்ணும் உன்னை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகணும்டா. அது எந்த வகையிலாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். அவள் பரிதாபப்பட்டு போனாலும் சரி, உன் மேலே கோவப்பட்டு போனாலும் சரி, இவ கேரக்டருக்கு கண்டிப்பாக உன் மேலே கோவப்பட்டுலாம் விட்டுட்டு போக மாட்டா. இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக ஏதாச்சும் சொல்லி உன்னை விட்டு அவளை போக வைக்கிறேன்டா.
கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க அனு. நீங்கள் கல்யாணம் பண்ணியே இந்த வீட்டுக்கு வரீங்கன்னு வைங்க, அப்புறம் மட்டும் உங்கள் மாமியார் உங்ககிட்ட சகஜமாக நல்லா பேசுவாங்களா என்ன? இப்போ எல்லாரும் உங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்கங்க. ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சண்டை வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருதுங்கிறப்ப எல்லாரும் உங்ககிட்ட இவ யார், அனாதை தானே, இவளுக்குன்னு யாருமே இல்லைல்ல, ஒரு பொட்டு நகை கூட போட்டுட்டு வராமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு தானே, இவளை போய் எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு 4 பேர் 4 விதமாக சொன்னால் உங்கள் வீட்டில் உங்களை என்னங்க பண்ணுவாங்க? அப்போ எல்லாருக்குமே உங்களை பிடிக்காம போகும். நல்லா யோசிச்சு பாருங்க அனு. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா யோசித்து இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்கள் லைஃப் நல்லா இருக்குமா இருக்காதான்னு யோசித்து ஒரு முடிவெடுங்க.
இல்லை ஸ்வேதா, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. இங்கே எல்லாருமே என்ன அவங்க வீட்டு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. அதனால் யாருக்கும் என்னை பிடிக்காமலாம் போகாது. என்னை சந்தோஷமாக தான் வச்சுப்பாங்க.
சீ, இவெல்லாம் ஒரு பொண்ணா? இவ லவ்வை நான் ரிஜெக்ட் பண்ணன்ற ஒரே ரீசனுக்காக என் குடும்பத்தையே எவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்கா. சீ, டௌரி வாங்கினாதான் நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம்னு எவ்வளோ கேவலமா பேசுறா. அனு மனசை மாத்துறதுக்கு என்னென்ன பேசிட்டு இருக்கா பாரு. அவளே பாவம் காலையில இருந்து அவங்க அம்மா அப்பாவை மிஸ் பண்றேன்னு அழுதுகிட்டே இருந்தா. இப்பதான் அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தினேன். அது இவளுக்கு பொறுக்கல. இவளை இப்படியே பேச விட்டா அவ்வளோதான். நான் போய் முதல்ல ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியே ஆகுறேன். இருடி வரேன்.
<laughs> என்ன அனு இவ்வளோ அப்பாவியாக இருக்கீங்க? சரி, உங்கள் குடும்ப விஷயத்த விடுங்க, அதை பற்றி நான் எதுவும் பேசலை. ஆனால் அர்ஜுனை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் கேரக்டர் என்னன்னு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சு லவ் பண்ண வேண்டாமா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அர்ஜுன் ஒன்றும் ரொம்ப நல்ல பையன்லாம் கிடையாது. அவன் காலேஜ் லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவன் என்னை எவ்வளோ லவ் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? என் பின்னாடியே சுற்றி சுற்றி லவ் பண்ணான். நானும் சரின்னு அக்செப்ட் பண்ணேன். ஆனால் அக்செப்ட் பண்ண ஒரு 2 நாள்லையே என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான். அதனால தான் அவனை நான் பிரேக்கப் பண்ணிகிட்டே விட்டுட்டு போனேன். தெரியுமா இது உங்களுக்கு அவனை பற்றி?
என் செல்லக்குட்டி என்ன பண்ணுது? இன்னும் தூங்கலையா நீ?
<laughs> நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீடியோ கால் பண்ணி வச்சுட்டு தூங்கலையான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லணும்?
<laughs> இல்லடி செல்லக்குட்டி, உன்னை பார்க்காம எப்படி தூங்குறது? அதான் சரி வீடியோ கால் பண்ணி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் தூங்கலாமேன்னு பார்த்தேன்.
என்ன இழுக்கிறீங்க? ரூமில் அர்ஜுனனா இல்லையா என்ன?
இல்லை இல்லை, அவன் மாடிக்கு அனு கூட கடலை கூட போயிட்டான். அதனால தான் ஜாலியாக நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால தான் என் செல்லக்குட்டிக்கு ஃபோன் பண்ணேன்.
ம்.
சரி, நாளைக்கு காலையிலே நமக்கு நலங்கு வைக்க போகிறாங்க. அப்புறம் ஈவினிங் என்ன இருக்கும்? நமக்கு ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. ஹாப்பி தானே? இன்னும் ஒரே நாள் டி செல்லக்குட்டி, நாளா நாளைக்கு நீயும் நானும் ஒன்றா இருக்க போகிறோம்.
<laughs> என்னங்க ஒரே ஜாலி மூடில் இருக்கீங்க போலயே.
பின்ன இருக்காதாடி, 2 வருஷம் உன்னை லவ் பண்ணியிருக்கேன். இப்போ 2 நாள் பார்க்காம இருக்கிறதே கஷ்டமா இருக்கு. அதான் கல்யாணம்னா எப்பவும் நீ என் கூடவே இருப்பல்ல, அதான் ஒரு ஹாப்பி.
ஆனால் நீ எனக்கு தாங்க எங்கள் வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு தோணுது. என்னமோ தெரியல, ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடன்னு ஒரே கஷ்டமாகவே இருக்குது.
<laughs> அது ஒன்றும் இல்லடி, எல்லாருக்குமே என்னதான் பழகிருந்தாலும் கல்யாணம்னா ஒரு பதட்டம் டென்ஷன்லாம் இருக்க தானே செய்யும். அதான் பிரியா, ஏதோ எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாகவே இருக்குடி. நானும் இந்த காஃபி கொடுத்தாங்கன்னு குடிச்சேனா அதுக்கப்புறம் இருந்து என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கு. சரி, காலையில் பேசலாமா? எனக்கு என்னமோ ரொம்ப மயக்கமாக இருக்கு, தூக்கம் வர மாதிரியே இருக்கு. நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன் பிரியா.
என்ன ஆச்சுங்க? சரி படுங்க, காலையில் பேசலாம்.
ம்.
என்னாச்சு எனக்கு? என்னமோ தெரியலையே, தலைலாம் சுற்றிட்டு மயக்கமாக இருக்கு. இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தேன், திடீர்னு என்னாச்சு? தூங்கி எந்திரிச்சா காலையில் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஷோ ம், ஆ, ம்.
மாமா, நீங்கள் காலையில் எந்திரிக்கிறப்ப நான் நினச்சது நடக்கும். இந்த கல்யாணம் உங்களுக்கும் எனக்கும் தான் நடக்க போகுது. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் எதுவும் நடக்காமையே நடந்த மாதிரி சொல்லி உங்களை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன் மாமா.